வரத்து குறைந்துள்ளதால் கத்திரிக்காய் விலை உயர்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் காய்கறி விளைச்சலில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இங்கு விளையக்கூடிய காய்கறிகள் கத்திரிக்காய், பீன்ஸ், நவக்கோல், முள்ளங்கி, கேரட், பீட்ரூட், அவரைக்காய், கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட பல்வேறு வகையான காய்கறிகள் விவசாயிகள் சாகுபடி செய்து வருகின்றனர். இங்கு விளையக்கூடிய காய்கறிகள் ஓசூர், கிருஷ்ணகிரி, ராயக்கோட்டை, சூளகிரி உள்ளிட்ட காய்கறி சந்தைகளுக்கும் சென்று அங்கிருந்து கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கும் சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கத்திரிக்காய் வரத்து குறைந்துள்ளதால் விலை உயர்ந்துள்ளது என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஒரு ஏக்கர் கத்திரிக்காய் சாகுபடி செய்வதற்கு சுமார் 80,000 செலவாகிறது. கத்திரிக்காய் விளைச்சல் வருவதற்கு சுமார் 6 மாத காலம் ஆகிவிடும். 70 நாட்களுக்குள் பூக்கள் வர தொடங்கிவிடும். 90 நாட்களில் காய் வளர்ந்துவிடும். தொடர்ந்து 90 நாட்கள் முடிந்தவுடன் கத்திரிக்காய் அறுவடை செய்து ஓசூர், ராயக்கோட்டை மார்க்கெட்டிற்கும் உழவர் சந்தைக்கும் விற்பனைக்கு அனுப்பி வைக்கிறோம். 28 கேஜி கொண்ட ஒரு மூட்டை 800 முதல் 1000 ரூபாய் வரை விற்பனையாகிறது. மகசூல் நன்றாக இருந்தால் 1200 ரூபாய் வரையிலும் விற்பனையாகின்றது என கிருஷ்ணகிரி மாவட்ட கெலமங்கலம் ஒன்றியத்திற்குட்பட்ட டி கொத்தப்பள்ளி விவசாயி குமார் அவர்கள் பேட்டி.
என் பேர் குமார். நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி தாலுக்கா டி கொத்தப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவன். எங்களுக்கு சுமார் ஒரு 3 ஏக்கர் லேண்ட் இருக்குது. இதில் வந்து கத்திரி வந்து ஒரு ஏக்கரில் பயிர் பண்ணியிருக்கோம். இந்த கத்திரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது அறுவடை ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ் இது. இது பார்த்திங்கன்னா 3 மாதத்தில் வந்து அறுவடை ஸ்டார்ட் ஆகும். விளைச்சல் பார்த்திங்கன்னா ஒரு குத்து அறுவடை வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் இருக்கும். மொத்தமாக ஆறு மாதம் அதோட ஆயுட்காலம், 6லேருந்து 7 மாதம். இது பார்த்திங்கன்னா செலவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். நாற்று நடவு பண்ணுறதுலேருந்து உரம், மருந்து, கூலி இது எல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மழை சீசனு, இந்த பனி சீசனில் வந்து பார்த்திங்கன்னா மருந்தெல்லாம் அதிகமாக கேட்கும். நம்ம விளைச்சல் வந்து விளைச்சல் நல்லா இருந்தால் தான் நமக்கு ஒரு திருப்தி. அது நம்ம பண்ணுற வேலைக்கு அது ஒரு திருப்தி. விலையெல்லாம் அது ரெண்டாம் பட்சம். இப்போ ஓரளவுக்கு விலை இருக்குது.
என்ன ரேட்டு போகுதுங்க இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மக்கிட்ட வந்து 700 800 ரூபா எடுக்கிறாங்க மூட்டை.
மூட்டை. எனக்கு எவ்வளோ கிலோ வருது ஒரு மூட்டை?
அது 27லேருந்து 30 கிலோ வருது. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 50 60 கூட விற்கிறாங்க. பட் நமக்கு அந்த விலை கொடுக்கறது இல்லை.
நீங்கள் இங்கேயே மார்க்கெட்டுக்கு எடுத்து போய் விற்கிறீங்களா இல்லை இங்கேயே கூட கொடுத்துறீங்களா?
சில டைம் இங்கே வந்து எடுத்துக்கிறாங்க, சில டைம் மார்க்கெட்டு கொண்டு போகிறோம். பட் நமக்கு வந்து
மார்க்கெட்டு போனால் பர்சன்டேஜ் பிடிச்சின்னு கொடுப்பாங்க.
பர்சன்டேஜ் பிடிச்சி கொடுப்பாங்க. ஒரு சில
எவ்வளோ பிடிச்சிக்கிறாங்க பர்சன்டேஜ் நூற்றுக்கு?
10%.
இங்கே வந்து வாங்கினாங்கன்னா அதுக்கும் பிடிக்கிறாங்களா?
பிடிக்கிறாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களும் வந்து இங்கே வாங்குறாங்க.
ஓ, விலைவாசி அதிகமாக இருந்தால் இங்கே தோட்டத்திலே வந்து வாங்குறாங்க.
டிமாண்டை பொறுத்து, டிமாண்ட் இருந்தால் இங்கே வராங்க, இல்லை நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறோம்.
ம் ம்.
அதுக்கு வாடகை இருக்குது. 4 மூட்டை இருந்தால் கூட அதுக்கு தனியாக ஒரு வண்டி வைக்கணும். அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 ரூபா கொடுக்கணும். ஒசூர் பண்ண இது பேர் ஒசூர் தான்.
எந்தெந்த மார்க்கெட்டு போடுறீங்க இந்த ஏரியா? ஓசூர் தான்.
ஆமாம், அது ராயக்கோட்டை இல்லை, அது நமக்கு ஒசூர் பக்கம்ன்றதுனால ஒசூரே போடுறோம், ராயக்கோட்டை போகிறது இல்லை.
ராயக்கோட்டை மார்க்கெட் போடுறீங்களா? இந்த ஒரு ஏக்கரை போட்டிருக்கீங்களா, எவ்வளோ செலவாயிருக்குது இது வரைக்கும்?
சார், இது வந்து செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 75,000லேருந்து 80,000 ரூபாய் இருக்கும் இது வரைக்கும். பட் நம்ம ஒரு வாரத்துக்குள்ள ஒரு மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணி ஆகணும்.
மருந்து செலவு தான் அதிகமாக இருக்குங்களா?
மருந்து செலவு அதிகம் இருக்கும்.
ஒரு மருந்துக்கு என்ன செலவாகுதுங்க?
சார், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5,000 ரூபா ஆகும் ஒரு வாட்டி ஒரு ஏக்கருக்கு.
ஒரு வாட்டிக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ லிட்ரு மருந்து?
நாங்கள் 200 லிட்ரு.
200 லிட்டரு.
200 லிட்ரு. அதே ஒரு 4லேருந்து 5,000 ரூபா ஆகும்.
5000 ரூபாய் செலவாகுதுங்களா? ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உரம் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, ஒரு 8 நாள் 7 நாள் 8 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்குறோம். அதுக்கு வந்து ஒரு 2லேருந்து 3,000 ரூபா வந்து உரத்துக்கு செலவாகுது.
இது எத்தனை நாள் வெள்ளாமைங்க?
சார், இது வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா நடவு பண்ணதுலேருந்து 6 மாதம், 6-7 மாதம் இருக்கும்.
6 மாதம்னாக்கா இப்போ செடி நடுவு பட்டு பூ எவ்வளோ நாளைக்கு வருதுங்க?
பூ வந்து ஒரு 2-2.5 மாதத்துக்கு பூ வந்துடும்.
காய் எப்போ எத்தனை மாதம் சார்?
காய் 3 மாதத்துக்கு நம்மளுக்கு சம்பு அறுவடைக்கு ஸ்டார்ட் ஆயிரும்.
இப்போ 3 மாதத்துலேருந்து தொடர்ந்து இன்னும் ஒரு 3 மாதம் வரைக்கும் காயாக இருக்குமா?
நம்ம கவனிக்கிறத பொறுத்து, உரம் மருந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, சூழ்நிலை இந்த கிளைமேட் வந்து நமக்கு கரெக்டாக ஒத்துழைச்சதுன்னா இன்னும் ஒரு 3-4 மாதம் அறுவடை பண்ணலாம்.
ஆ.
இல்லை மழை அதிகமாக இருந்தது, காற்று அதிகமாக இருந்தது, பனி இருந்ததுன்னா அது வந்து ஒரு மாதம் 1.5 மாதம் முன்னாடி முடிஞ்சிடும். நமக்கு வந்து ஈல்டும் இருக்காது.
இந்த அந்த 3 மாசத்துல எவ்வளோ மூட்டை இறக்கும் மொத்தமாக முடிகிற வரைக்கும்?
சார்,
தோராயமா
மூட்டைன்னா நம்ம கரெக்டாக ஒரு தோராயமாக சொன்னோம்னா ஒரு 700-800 மூட்டை கரெக்டாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஒரு 700-800 மூட்டை வந்து நமக்கு மகசூல் இருந்தால் ஒரு 800 மூட்டை அதில் இருக்கும்.
நல்ல மகசூல் இருந்தா. ஆ.
அது போக இந்த பூச்சி இருக்கும், பூச்சி புழு அது அதிகமாக மருந்து அதுக்கு தான் அதிகமாக சேதாரம் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
சேதாரம் எவ்வளோ ஆகுதுங்க?
சேதாரம் கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு அறுப்புக்கு ஒரு 2 மூட்டை ஆகுமா?
2லேருந்து 4 மூட்டை அந்த மாதிரி நம்ம எப்படி மருந்து அடிக்கிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு சேதாரம் இருக்கும்.
சரி.